Hi friends, வணக்கம். Welcome back to TamilMithran. திரையுலக பிரச்சனைக்கு மௌனம் காக்கும் அஜித், காரணம் என்ன அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். திரையுலகத்துல இப்பொழுது தியேட்டர்காரர்கள் ஸ்ட்ரைக் நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. இந்த பிரச்சனை முடிந்த பின்பு அடுத்து வெளிவர இருக்கிற மிகப்பெரிய படம் எதுன்னு சொன்னா அது விவேகம் மட்டும்தான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில அஜித் தியேட்டர்காரர்களோட ஸ்ட்ரைக் பற்றியோ அரசோட GST வரி பற்றியோ எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்காம இருக்காரு. கமலஹாசன், RajiniKanth, அர்ஜுன், சித்தார்த் அப்படின்னு திரையுலகை சேர்ந்த ஒரு சிலர் அவர்களோட எதிர்ப்பை தெரிவிக்கும் பொழுது அடுத்து வெளிவர போற மிகப்பெரிய படமான விவேகம் படத்தோட ஹீரோவான அஜித் அவரோட கருத்துக்களை ஏன் இன்னும் தெரிவிக்காம இருக்காரு அப்படின்னு அஜித்தோட ஃபேன்ஸே கேள்வி கேட்கறதா ஒரு தவறான செய்தி உலா வந்துட்டு இருக்கு. அஜித் சாரோட ஃபேன் எல்லாருக்குமே தெரியுங்க அஜித் சாரோட ஆட்டிடியூட் பத்தி. அவர் எந்த ஒரு பிரச்சனையாகட்டும் அல்லது விழாவாகட்டும் எதுலையுமே கலந்துக்க மாட்டாரு. ஏன்னா அவர் கலந்துகிட்டு மீடியாக்களுக்கு தீனி போட அவர் எப்பவுமே விரும்ப மாட்டாருங்க. நம்ம தல அஜித்தோட தனித்தன்மை அப்படின்னு சொன்னாலே அவருக்கு ஃபேன் கிளப்போ அல்லது ரசிகர் மன்றமோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சோ இருந்தாலும் அவர்களுக்கு இருக்கிற ரசிகர்கள் எண்ணிக்கை அப்படின்னு சொன்னா அது எண்ணில் அடங்காது அப்படின்னு சொல்லலாங்க. இதுதான் தலையோட தனித்தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தனித்தன்மையை மாத்திக்கிட்டு விவேகம் படத்திற்காக அவரு சுயநலமா வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி மீடியாக்கள் இந்த விஷயத்த அரசியலாக்கிடுவாங்க அப்படிங்கிறது அஜித்தோட ஃபேன்ஸ்க்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம அஜித் சாருக்கும் தெரியுங்க. சோ இந்த பிரச்சனை எல்லாமே தெரிஞ்சு இந்த GST பிரச்சனை பத்தி நம்ம Thala Ajith சார் ஒரு கருத்து தெரிவிச்சாருன்னா அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கறத நீங்க நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.